பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த
என் பேர் திருமதி கலைவாணி தயாபரன். நான் NECC உறுப்பினர், அம்பாறை மாவட்டம். நான் தமிழ் தேசிய பரப்பிலே உள்ள அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்றதை நாங்கள் இந்த இடத்தில் வலியுறுத்தி கூறுகின்றோம். குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் கடந்த காலங்களில் ஏற்பட்ட சவால்கள் தங்களுக்கு தெரிந்த விடயம். அப்படியான ஒரு நிலைமையை அம்பாறை மாவட்டத்தில் இம்முறையும் வரக்கூடாதென்றதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரு சின்னத்தின் கீழ் போட்டியிட வேண்டும் என்றதை நாங்கள் இந்த இடத்துல உறுதியாக கூறிக்கொள்கிறோம். அப்படி அந்த வகையில் ஒன்றாக இணையும் பட்சத்தில் தான் நாங்கள் அம்பாறை மாவட்டத்தில் ஒரு உறுப்பினரை கூடி தெரிவு செய்ய முடியும் என்றதை நாங்கள் கூறிக்கொள்கிறோம். மேலும் எமது சமூகத்தில் படித்த ஆளுமை மிக்க பெண்கள் பலர் இருந்த போதிலும் அரசியலுக்குள் வாரதுக்கு மிகவும் பின்தங்கிய நிலை காணப்படுகின்றது. அந்த நிலை மாறி அரசியலுக்குள் ஆளுமை மிக்க பெண்கள் முன்வர வேண்டும் என்றதையும், அவ்வாறு முன்வரும் போதுதான் எங்கள் மக்கள், குறிப்பாக பெண்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகள் விடுபட்டு அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும் என்றதையும் நாங்கள் கூறிக்கொள்கிறோம். அவ்வாறு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக அதிகப்படியான பிரதிநிதித்துவம், பெண்கள் பிரதிநிதித்துவம் பாராளுமன்றம் செல்லும் போதுதான் எங்களோட பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதிரி இருக்கும். குறிப்பாக எங்களோட பெண்கள்ன்ற குரல் ஓங்கும் பட்சத்தில் தீர்க்கமான தீர்மானங்களையும் வலுவான சட்டங்களையும் உருவாகுவதற்கான ஒரு ஏற்புடைமை அதிகப்படியான பெண்கள் போவனூடாகத்தான் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையில் எங்களது பிரதேசங்களில் இருந்து ஆளுமை மிக்க பெண்கள் முன்வர வேண்டும் என்றதோடும் அவர்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் என்றதையும் நாங்கள் இந்த இடத்தில் பெண்கள் செயற்பாட்டாளர்கள் என்ற வகையில் நாங்கள் ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறோம்.
வணக்கம், நான் மிரேகா நாகேஸ்வரன். வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினுடைய அறிக்கை. தேசிய இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்விற்காக தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளை ஒன்றிணைய வேண்டுகின்றோம். இலங்கையின் வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்களுக்கு நிலையான கௌரவமான உரிமைகளுடன் கூடிய நிலையான அரசியல் தீர்வு கோரி எமது வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது 2022 கார்த்திகை 8ஆம் திகதி சமஷ்டி தீர்வுக்கான மக்கள் பிரகடனத்தை வெளியிட்டிருந்தது. இன்று வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்களான நாம் எதிர்கொண்டு வரும் அரச இனவாத அடக்குமுறையில் இருந்து மீண்டு கௌரவமான உரிமைகளை அனுபவிக்கும் பிரஜைகளாக வாழ வேண்டுமாயின் நிலையான அரசியல் தீர்வே அவசியம்.
ஒருங்கிணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான தீர்வு ஒன்றையே நாம் திடமாக வலியுறுத்துகின்றோம். இலங்கையில் நாம் சிறுபான்மையினர் அல்ல. இலங்கையின் வடக்கு கிழக்கு பிராந்தியத்தில் எமக்கான சுயநிர்ணய உரிமைக்கு உரித்துடைய இறைமையுள்ள மக்கள் சமூகத்தினர் ஆவோம். எமது சுயநிர்ணய உரிமை இறைமை என்பதை சமஷ்டி முறையின் மூலம் உறுதி செய்து கொள்ள திடசங்கற்பம் கொண்டுள்ளோம். இதுவரை காலமும் ஆட்சிக்கு வந்த சிங்கள அரசியல் தலைமைகள் அரசியல் தீர்வுகள் பற்றி வாயளவில் கதைத்து தமிழ் மக்களை ஏமாற்றி வந்துவிட்டனர். எவ்வளவு காலத்துக்கு எமது வருங்கால சந்ததியினரும் இந்த அடக்குமுறைகளையும் ஏமாற்றங்களையும் அனுபவிக்கப் போகின்றனர்? எமது தலைமுறையுடன் துன்பங்களை முடிவுக்கு கொண்டு வர ஒரு மக்கள் சமூகமாக ஒருங்கிணைந்து செயற்படுவோம். இதற்காக அனைவரும் ஜனநாயக வழி நின்று செயற்படும் ஒரு சமூக இயக்கமாக பரிணமிக்க வேண்டும். இந்நிலையில் இலங்கை அரசானது எதிர்வரும் 14ஆம் திகதி கார்த்திகை மாதம் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொது தேர்தலை நடாத்துவதற்கான வர்த்தமானியினை வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் எமது வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது தமிழ் தேசிய பரப்பில் உள்ள தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் அரசியல் தலைமைகளுக்கு ஓர் பகிரங்கமான கோரிக்கையை முன்வைக்கின்றது. இலங்கையில் குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் பொது தேர்தலில் போட்டியிட போகும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் கட்சி ரீதியாக தனித்து போட்டியிடாமல் ஒரு கூட்டாக அல்லது கூட்டணியாக தேர்தலில் போட்டியிட்டு வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அதிக மக்கள் பிரதிநிதிகளை நாடாளுமன்றம் அனுப்ப வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். எனவே அதிக மக்கள் பிரதிநிதிகள் நாடாளுமன்றம் சென்று எமது தமிழ் மக்களின் புரையோடி போயிருக்கின்ற தேசிய இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வினை வேண்டி இலங்கை தேசத்திற்குள்ளும் சர்வதேச ரீதியாகவும் குரல் கொடுக்க வேண்டும் என வேண்டி நிற்கின்றோம். தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் கூட்டாக இணையாத சந்தர்ப்பத்தில் வாக்குகள் சிதறப்பட்டு நாடாளுமன்ற பிரதிநிதித்துவங்கள் குறைவடைவதுடன் குறிப்பாக திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் தமிழ் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவங்களை இழக்க வேண்டி நேரிடும் என்பதனையும் ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். சமஷ்டியே தீர்வு.
ஜெயராமன் கோபிநாத், வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் கிழக்கு மாகாண உறுப்பினர். அது மட்டுமன்றி சமூக செயற்பாட்டாளராகவும் செயற்பட்டு வருகின்றேன். தற்காலத்தில் வடக்கு கிழக்கில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற பல கட்சிகள் தங்களுடைய சொந்த விருப்பங்களாகவும் சொந்த பிரச்சனைகளையும் காரணம் காட்டி தனித்தனி கட்சிகளாக உதிரி கட்சிகளாக பிரிந்து எந்த விதமான பிரதிநிதித்துவத்தையுமே பெறக்கூடிய நிலையில் இல்லாமல் தமிழ் மக்களின் உரிமைகளிலிருந்து நெடுந்தூரம் சென்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் எதிர்காலத்தில் நாடாளுமன்றத்திலும் சரி, குறைந்தது மாகாண சபைகளில் கூட தமிழ் மக்களின் பிரச்சனைகளை முன்வைக்கக்கூடிய ஒரு அரசியல் பரப்பு தமிழ் மக்கள் மத்தியில் காணப்படாமல் இருக்கும். இது இவ்வாறே தொடரும் பட்சத்தில் நிலையான ஒரு அரசியல் தீர்வை நோக்கி நகரும் எந்த ஒரு தமிழ் தேசிய கட்சியும் எதிர்காலத்தில் இருக்கும் என்பது நிலையான நிலை இல்லை. உங்களுக்கு தெரியும், இந்த முறை தேர்தலில் தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கின்ற பிரதிநிதித்துவங்கள் குறைந்திருக்கின்றன.
சொல்லப்போனால் திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் இந்த முறை தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் பிரதிநிதி ஒருவர் நாடாளுமன்றம் செல்வது கூட கேள்விக்குறியாக இருக்கிறது. இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் இதுவரையும் தமிழ் தேசிய கட்சிகள் தம் மக்களின் நலன்களை முன்வைத்தோ அல்லது மக்களின் உரிமைகளை முன்வைத்தோ எந்த விதமான நிலைப்பாடையும் எடுத்ததாக தெரியவில்லை. தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகள் விரும்பியோ விரும்பாமலோ மக்களின் நிலையான தீர்வை நோக்கி நகர்வதற்காக ஒன்றாக இணைய வேண்டியதன் காலத்தின் கட்டாயத்தில் இருக்கின்றன. அது மாத்திரமன்றி உங்களுக்கு தெரியும், அரசியல் சூழல் எவ்வளவாக மாறியிருந்தாலும் இன்று வரையிலும் ஆர்வமுள்ள மற்றும் செயற்பாடு மிக்க பெண்களுக்கான இளைஞர்களுக்கான வாய்ப்புகள் அரசியலில் வழங்கப்படுவதில்லை. இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் நிலையான ஒரு தீர்வை நோக்கியோ அல்லது நிலையான அரசியல் போக்கை நோக்கியோ சமஷ்டி தீர்வை கோரி நிற்கும் எந்த தமிழ் தேசிய பரப்பில் உள்ள கட்சிகளுமே தங்களுக்கான அடைவை எதிர்பார்க்க முடியாது என்பதை நாங்கள் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவாக இங்கே முன்வைக்க விரும்புகிறோம். அது மாத்திரமன்றி கடந்த 2021ஆம் ஆண்டு வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் முன்வைக்கப்பட்ட ஐக்கிய இலங்கைக்குள் சமஷ்டி முறையிலான மீளப்பெற முடியாத அரசியல் தீர்வை நாங்கள் கோரி நின்ற போதும் அதை நிறைய நிறைய தமிழ் கட்சிகள் தங்களுடைய சொந்த விருப்பங்களில் ஏற்றுக்கொண்டிருந்தாலும் இந்த ஒரு கொள்கையின் கீழ் தமிழ் கட்சிகள் இதுவரை இணையவில்லை என்பதே எங்களுடைய மனக்குமுறலாக காணப்படுகின்றது. இது எங்களுடைய கருத்து மாத்திரமல்ல, மக்கள் மத்தியில் பணியாற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் என்ற அடிப்படையில் மக்கள் முன்வைக்கும் கருத்துக்கும் இதுதான். எதிர்காலத்தில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகள் ஒன்றாக இணையாத பட்சத்தில் உங்களுக்கு பதிலாக மாற்றுத் தெரிவுகள் வந்து தமிழ் தேசிய மக்களுக்கான உரிமைகளை தாண்டி பொருளாதார அபிவிருத்தி சார்ந்த விடயங்களை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இது தமிழ் தேசிய கட்சிகள் விழித்துக் கொள்ள வேண்டிய சமயம். அனைத்து கட்சிகளுமே சரியான தீர்மானங்களை எடுத்து ஒன்றாக ஒரே குடையின் கீழ் இணைந்து ஒன்றாக போட்டியிட்டு இந்த தேர்தலில் மாத்திரமல்ல எதிர்வரும் காலங்களிலும் மக்களின் தீர்வுக்காக இணைந்து செயற்பட வேண்டும் என்று வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பாக உங்களை வினயமாக கேட்டு நிற்கின்றோம். இது எங்களின் குரல் மாத்திரமல்ல, மக்களின் குரலாக உங்கள் முன்னே முன்வைக்கிறோம்.
இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் கர்த்திகா யோகேஸ்வரன், திருகோணமலை மாவட்டத்திலிருந்து NECCயின் செயற்பாட்டாளராக செயற்பட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் இந்த அரசியல் சூழலை பார்க்கும் வகையில் வந்து எங்களோட கட்சிகள் எல்லாமே வந்து ஒரே குடையின் கீழே ஒரு கட்சி ஒரு சின்னம் என்ற வகையில் போட்டியிடணும்ன்றது எங்களோட சமூக செயற்பாட்டாளர்கள் மட்டுமன்றி பொதுமக்கள் மத்தியிலேயும் இருக்கிற கருத்தாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து உரிய தேர்வு வந்து அடுத்த கட்சியை நோக்கி போகக்கூடிய சந்தர்ப்பங்களும் கூடுதலாக இருக்குது. ஏன்னா தமிழ் மக்கள் மத்தியில ஒரு ஏமாற்றங்கள் காணப்படுற நிலையில அடுத்த கட்சியை தான் நாங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாக காணப்படுது. ஏன்னா இப்போ வந்து நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலை எதிர்நோக்கி நீங்க பார்த்தீங்கன்றாலும் இப்போ நாங்கள் எதிர்பாராத ஒரு ஜனாதிபதியாக தான் ஆகியிருக்கார். ஏன்னா நாங்கள் வந்து மாற்று கட்சிகள் தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூடுதலாக இருக்கிறபடியால் எங்களோட தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரே குடையின் கீழே ஒரு சின்னத்தின் கீழே போட்டியிடக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கணும். அதுவே தீர்வா அமையும், அதுவே மக்களின் குரலா அமையும் என்றதை தீர்க்கமாக தெரிவிக்கிறேன்.
வணக்கம். நான் துரையப்பா காந்தன், வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினுடைய உறுப்பினர், அம்பாறை மாவட்டம். பொதுவாக தமிழர்களினுடைய அரசியல் தீர்வு தொடர்பான விடயங்கள் இந்த ஒரு கேள்விக்குறியான நிலையிலே காணப்படுகின்றது. 2000 ஆண்டளவிலே 22 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு நாட்டினுடைய ஒரு நிலையான நகர்வுக்காக, தமிழர்களினுடைய நகர்வுக்காக செயற்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பானது இன்று பல கூறுகளாக உடைக்கப்பட்டு தனித்துவமாக தங்களுடைய தலைமைத்துவம் தங்களுக்கு வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலே இன்று காணப்படுகின்றார்கள். அதன் அடிப்படையிலே படிப்படியாக இன்று 9 சக 1ஆக 10 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு கடைசியாக காணப்படுகின்றது. எதிர்நோக்க இருக்கின்ற நவம்பர் மாதம் எதிர்நோக்க இருக்கின்ற பாராளுமன்றத்திலே நாங்கள் மிகவும் ஒரு பின்தள்ளிய நிலையினை அடைய போகின்றோம். காரணம் என்னவென்றால் எங்களுக்குள்ளே இருக்கின்ற தலைமைத்துவ போட்டியும் தனித்துவமான ஒரு சிந்தனையுமே இதற்கான காரணம். உதாரணமாக மிகவும் ஒரு இக்கட்டான நிலையிலே நாங்கள் அடைந்திருக்கிறோம். கடந்த பாராளுமன்றத்திலே யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே 7 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்ட இடத்தை இன்று அது ஒன்று குறைக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் எங்களுக்கான ஒரு பாதகமான நிலை. அதே போன்று திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்களை பொறுத்தவரையிலே கடந்த காலத்திலே திருகோணமலை மாவட்டத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இருப்பினும் அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை இழக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. காரணம் என்னவென்றால் அங்கே இருக்கின்ற வாக்காளர்களின் எண்ணிக்கை 1,06,000க்கு உட்பட்ட வாக்காளர்கள் இருந்தாலும் எங்களுடைய மக்கள் வாக்களிக்கின்ற வீதம் குறைவு. அதே போன்று அளிக்கப்படுகின்ற வாக்குகள் பெரும்பான்மை கட்சிகளுக்கும் செல்கின்றதோடு மாத்திரமல்லாமல் எங்களுடைய தேசியம் சார்ந்த கட்சிகளை உடைக்கின்ற நிலைப்பாட்டிலே பெரும்பான்மை கட்சிகளோடு இணைந்து வருகின்றவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இந்த நிலையிலிருந்து நாங்கள் விலக வேண்டுமாக இருந்தால் தமிழ் தேசியம் சார்ந்த எண்ணப்பாடுகள் இருக்கின்ற கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரு குடையங்களிலே ஒரு சின்னத்திலே போட்டியிட வேண்டும். தங்களுக்குள்ளே இருக்கின்ற தலைமைத்துவ போட்டி தான் தான் பெரியவர் என்கின்ற நிலைப்பாடை தவிர்த்து ஒரு குடையங்களே ஒரு சின்னத்தின் கீழே வருகின்ற போது மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற ஒரு ஆளுமை மிக்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய தேசிய பரப்பிலே ஒருங்கிணைந்த வடகிழக்கில் மீளப்பெற முடியாத சமஷ்டி தொடர்பான நகர்வுக்கு அவர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பார் என்கின்ற எண்ணப்பாடோடு வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு வினயமாக முன்வைக்கின்றது. தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரு சின்னத்தின் கீழே வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்திலே தேசியம் சார்ந்த எண்ணப்பாடு நகர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டினை தமிழ் தேசிய பரப்புக்குள் இருக்கின்ற அனைத்து கட்சிகளுக்கும் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு முன்வைக்கின்றது.